Dance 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 dance.
கையாட்ட.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்
பாய் பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
சூடு சூடு பாரு பாரு ஸ்ரீ முருகன் சில்க்ஸ். தினமும் புது புது Dresses for you.
ஆஹா, ஆரம்பமே அதிரடியாய்.
போலாமா போலாமா ஸ்ரீ முருகன் சில்க்ஸ் Let's go.
எடுப்போமா எடுப்போமா Sri Murugan silks அதிரடி sale.
Chalo. Ha. Come on, come on, let's go.
Excess designs, you are welcome. ஆரம்பம் டமடமடம் ஆஹா அழகாய் அமர்க்களமாய் வந்தாச்சு வந்தாச்சு ஸ்ரீ முருகன் சில்க்ஸ் பிரம்மாண்டமாய் போலாமா போலாமா ஸ்ரீ முருகன் சில்க்ஸ் ஷாப்பிங்க்கு.
நமது பவானி மாநகரில் புதிய ஜவுளி சாம்ராஜ்யம் ஸ்ரீ முருகன் சில்க்ஸ். புதிய பஸ் நிலையம் எதிரில் பிரம்மாண்டமாய். தொடர்புக்கு 9842708650 மற்றும் 6380787534.
ஊவா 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 ஊவா.
RKM Honda உங்கள் பவானி மக்களின் நம்பர் 1 இருசக்கர வாகன ஷோரூமான RKM ஹோண்டாவின் அருமையான அனைத்து BS6 மாடல்கள் Activa 6G, Dio, Activa 125, Grazia, SP 125, Livo, Xblade, Unicorn, Hornet போன்ற ஹோண்டா நிறுவனத்தின் அனைத்து வாகனங்களும் மிக குறைந்த முன்பணமாக ரூபாய் 99 மட்டும் செலுத்தி இன்றே ஓட்டிச் செல்லுங்கள். மிக குறைந்த வட்டி 72 பைசா மட்டுமே. எக்ஸ்சேஞ்ச் போனஸாக ரூபாய் 3000 வரை. மேலும் உங்கள் வாகனம் எந்த நிலையில் இருந்தாலும் ரூபாய் 5000 வரை எடுத்துக் கொள்ளப்படும். பண்டிகை கால சிறப்பு சலுகையாக வாங்கும் புதிய வாகனங்களுக்கு 2000 முதல் 5000 வரை அதிரடியான கேஷ்பேக் ஆஃபர் மற்றும் 6 வருட வாரண்டியும் இலவசம். அனைத்து இருசக்கர வாகனங்களுக்கும் ஹோண்டா ஜாய் கிளப்பில் ரூபாய் 5 லட்சத்திற்கான காப்பீடும் உண்டு. மேலும் வாங்கும் வாகனங்களுக்கு ஹெல்மெட் முற்றிலும் இலவசம். உங்க கனவு வாகனத்தை RKM ஹோண்டாவுடன் நனவாக்கிடுங்கள். RKM Honda, Bhavani. Call 7373226888. Anthiyur cell 7373836888. Ammapettai 7373894888. Guruvarettiyur 7373896888. Athani 7373816888. Kavundapadi 7373125888.
STV. Anna STV.
Okay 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 STV.
கூட்டம் கம்மி
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப கம்மி தான். லைவ் கிடையாது நமக்கு. சங்கமம் தான் குபேந்திரன்.
ஆமாம்.
காசு எடுக்கிறது நானே ஒரு ரூபா போட்டு நானே எடுத்துக்கிறேன். காசால போட்டு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஓகே நில்லுண்ணா, திரும்பி நில்லுண்ணா. ஓகே ரெடி. ஓகேண்ணா.
STV STV STVனா Dancer dancer. சேர்ந்து சேர்ந்து சேர்ந்து.
நான் ஓகேண்ணா. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
ஆத்தா ஆத்தா.
அப்படியே இரு, அப்படியே இரு. ஓகேண்ணா. சாமிக்கெல்லாம் பொடி சுடக்கூடாது. பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
இந்த பக்கம் வாமா, எங்கம்மா இதுல வர? வரமாட்டேங்களா? எப்படி போவாங்க இதுக்குள்ள போண்டா?
.
குழந்தைய வச்சுக்கிட்டேன் அப்படியே அமுச்சு விடு அவனை. பின்னாடி நின்னு. அப்படியே பின்னாடி போய்.
டெக்ஸ்டைல்ஸ் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான அனைத்து ஆடைகளையும் சிறப்பு தள்ளுபடி விலையில் வாங்கிட வருகை தாருங்கள். அம்பாள் டெக்ஸ்டைல்ஸ், வல்லடத்து அம்மன் கோவில் அருகில், Bhavani to Jambai main road, Servarayan Palayam, Bhavani. Cell 9965610028 மற்றும் 8248067134.
Double Dhamaka offer, Tamil New Year and summer Himalaya cool offer. உங்கள் சிற்பம் பர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் ஏசி மற்றும் ஏர் கூலர்ஸ் மேளா. அனைத்து முன்னணி கம்பெனிகளான LG, Voltas, Blue Star, Daikin, Mitsubishi ஏசிகளுக்கு fitting, charge மற்றும் விகார்ட் ஸ்டெபிலைசர் இலவசம். உஷா, வோல்டாஸ், கின்ஸ்டார், ஓரியன், செல்லோ ஏர் கூலர்களுக்கு மெட்டல் டிராலி இலவசம். அனைத்து முன்னணி கம்பெனிகளான கிராம்ப்டன், உஷா, ஹேவல்ஸ், ரெமி ஃபேன்கள் சிறப்பு தள்ளுபடி விலையில் 0% வட்டி, சிறந்த எக்ஸ்சேஞ்ச் வசதி, எளிய தவணை வசதி, அதிரடி விலையில் அனைத்தும் வாங்கிட குமாரபாளையம் பவானியின் நம்பர் 1 பர்னிச்சர் மற்றும் எலக்ட்ரானிக் ஷோரூம். தலைமுறை படைப்பில் தலை சிறந்த நிறுவனம் சிற்பம் பர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ். இலக்கம் 154, மற்றும் 155 Salem main road, RAS theatre எதிரில், Kumarapalayam. Phone 04288260060.